ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான உங்க அனைவருக்கும் அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா,
ம்
நிறைய பேர் என்கிட்ட கால் பண்ணி பேசுற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஐயா ஸ்பீச் எல்லாம் நான் பார்த்தேன், முதியோர்கள் வயசானவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அதை பத்தி நான் பேசியிருக்காரு.
சரி சரி, ம்
எங்க வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா நான் எங்க பசங்களை வந்து நாங்க அந்த மாதிரி எல்லாம் பாத்துக்கிட்டோம், ரொம்ப அன்பும் ரொம்ப கரிசனையா பார்த்து எல்லாம் வளர்த்து விட்டோம். ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களால நம்மளால பார்க்க முடியல.
நானே நிறைய பேர் என்கிட்ட நிறைய பேர் உரையாடுவாங்கம்மா.
இந்த மாதிரி நிறைய பேர் கேக்குறாங்க.
என்கிட்ட நிறைய பேர் உரையாடுவாங்க. ஒரே இடமா தான் சொல்றாங்க, ஏன்னா சின்ன நல்லா பார்த்தேனே, இப்போ அவங்களே சொல்றாங்க நம்ம இல்லாம இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்றாங்கய்யா. பட் அப்புறமா காதுலயே கேட்கற அளவுக்கு பேசுறாங்க.
இந்த வார்த்தை ரொம்ப அப்பட்டமா கேக்குது.
இந்த வார்த்தை வந்து கேக்குதுயா. ஆனா உண்மையிலேயே நம்ம அன்புன்றதை செஞ்சதுனால ஓரளவுக்கு அதை தாண்டி சரி தெரியாம பேசுறாங்க, அறியாம பேசுறாங்கன்னு சொல்லிட்டு கடந்து வந்துட்டு நம்ம வாழ்க்கையை மூவ் பண்ண முடியுதுயா. இதே தெரியாம இருந்துச்சுன்னா அப்ப நம்ம எவ்வளவு ஒரு கஷ்டத்துக்குள்ள ஆளாகும், வெளியும் போய் வாழ முடியாது. ஏன்னா இத்தனை வருஷம் நம்ம குழந்தை குட்டியும் வாழ்ந்துட்டோம், திடீர்னு வெளியே போய் தனியா எப்படி போய் வாழ முடியும்? முடியாது. இந்த மாதிரி என்கிட்டயே நிறைய பேர் உரையாடிருக்கோம். ரீசன் எல்லாரும் அந்த வயது தாண்டும் போது தான் அந்த எண்ணங்கள் தோணுது. அந்த எண்ணங்கள் தோன்ற அளவுக்கு சூழல் உருவாகுது. அதை வந்து அவங்களுக்கு பிறந்த பிள்ளைங்களோ பெண்ணோ ஆணோ அவங்க யாரோ அவங்களுக்கு அதை செய்யறாங்க. ஆனா இப்ப நம்ம அந்த செய்யற அளவுக்கு சூழலை இன்னைக்கு உருவாக்கினதும் யாரு இப்ப அதை அனுபவிக்கணும் அவங்களே உருவாக்கிருக்காங்க.
அவங்களே உருவாக்குனாங்க.
வேற ஒண்ணு அவங்களே உருவாக்குனது. நீ உனக்கு என்ன கிடைக்குமோ அதை நீ தான் உருவாக்க முடியும். அதை நீ உருவாக்குன அதை நீ பெற்று இருக்கிற. ஏன்னா அது ஏன் அப்படின்னு சொன்னா, நம்ம வளர்க்கும் போது என்னத்தை கொடுத்து நம்ம அவங்களை வளர்த்தோமோ அதை பொறுத்து அதை ரீப்ளே பண்ணும். ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க சூழல் ரொம்ப கடினமா போயிடுது. அந்த கடினமான போற சூழல்ல நம்மளுக்கு ஒரே விஷயம் தான், அன்புன்றதும் கொடுக்கணுன்ற குணம் தான் இங்க மேக்சிமம் நல்லது பண்ணும். அதை விட்டு நீங்க உங்களை பார்த்துங்க, நம்ம குடும்பத்தை பார்க்கணும், நல்லா படிக்கணும், குழந்தைங்க நல்லா இதுவா இருக்கும்னு நினைச்சு நீங்க பண்ற செயல் எல்லாமே, நீங்க செயல் எல்லாமே நல்லது. இதெல்லாமே எப்படி நல்லதுன்னா பழக்க தோஷமா நல்லது, நாலு பேர் சொல்றதுல இது நல்லது, அந்த நல்லதுதான் நீங்க எல்லாரும் பண்றது. மத்தபடி நல்லதை பண்ணீங்கன்னா இல்ல, நாலு பேர் சொன்னா அதான் நல்லதான், அதனால செஞ்சோம்.
என் அறிவு கேட்டே நல்லது செய்யறேன்.
ஆமா, உன் அறிவு கேட்டிய நல்லது இல்ல, உன் பழக்கத்துக்கு கேட்டிய நல்லதை பண்ணீங்கன்னு சொல்லுங்க. அறிவுன்றதே நீங்க யாரும் ஒன்னும் யூஸ் பண்ணவே இல்லை. அறிவை யூஸ் பண்ணிருந்தா இப்படிலாம் இருக்க மாட்டேன் யாரும். உண்மையிலே அறிவை யூஸ் பண்ணா நம்மளே யாருன்னா ஜாட்டியை தச்சுப்போமா?
இல்ல
அடிச்சுக்கிறீங்களா? அப்ப அறிவுன்னு என்ன அர்த்தம்?
ஐயா, இது ஒரு மெசேஜே போட்டிருக்காங்க, என் அறிவுக்கு எட்டுனதான் நான் செய்யறேனம்மா அப்படின்னு.
அதுதாம்மா சொல்றேன், உன் அறிவுன்னு நீ பேசுறதே தப்பு. நீ அறிவுன்னு பேசுற நீ செய்ய மாட்டே எதுவுமே, தெரியுமா? நீ அறிவுன்னு நீ சொல்லிட்ட அப்படின்னா திருமணம் பண்ண மாட்டேன், தெரியுமா? அறிவுன்னு சொன்னா நீ தேவையில்லாத பொருளை சாப்பிட மாட்டே. நீ சாப்பிடுறன்னா அறிவு இல்லாததான் நீ சாப்பிடுறதுதான் உண்மை. இங்க அறிவுனாலே எல்லாருக்கும் கோவம் வருது.
உண்மைங்க.
அந்த கோபம் வர்றதுதான் பிரச்சனையே. அறிவுன்றது சரியான சொல்லு. அறிவு இல்லைன்னா தான் நீ அறியணும்னு அர்த்தம். அறிவுன்றது என்ன அர்த்தம்? அறிவுல என்ன அர்த்தம்? அறியலன்னு அர்த்தம்.
நான் அதை அறிஞ்சுக்கணும்.
வேற ஒண்ணுமே இல்லை, அறிஞ்சிக்கணும், அவ்வளவுதான் அதுக்கான விஷயம். வேற என்ன வந்துச்சு அதுல?
உன்னை அசிங்கமா திட்டாங்க இல்ல, ஏன் கோவம் வருது?
இல்ல,
அந்த அறிவு இல்லைன்னு சொல்லு மட்டும்தான் சரியான சொல்லு, உண்மை.
அதை ஏத்துக்க முடிய மாட்டேங்குது இல்லைங்க.
அதுதான் சொல்றது. ஏன்னா இது ஆரம்பத்துல இருந்து சொல்றது, முதல் முதல்ல தெரியாத விஷயம் தான் சொல்லுவாங்க. அதுக்கான அறிவு இல்லை, ஆக மொத்தம் அதுக்கான அறிதல் இல்லைன்றதுதான் அறிவு இல்லைன்னு அர்த்தம். அது ஷார்ட் ஃபார்ம் அறிவு இல்லை. அது ரீசனா பார்த்தா அறிதல் இல்லைங்க அதை பத்தி அவருக்கு, ஆனால் அவருக்கு தெரியல. உண்மைதானே? ஒரு விஷயம் ஒருத்தருக்கு தெரியலன்னா அப்ப அதை பத்தி அறிவு இல்லைப்பா அவருக்கு இதான் வரும்.
உண்மை.
அறிவு இல்லைன்னு சொன்ன கோவம் என்ன அர்த்தம்? நீ அறிவு இல்லைன்றது தான் அவங்க சரியான சொல்லு. அது அதுக்காக பார்த்தா ரீசனா பார்த்தா அதுக்கான தெரிதல் இல்லை அவருக்கு, உண்மைதானே? அதுக்கான அறிதல் இல்லை. இப்ப நான் ஒண்ணுமே சொல்ல, அறிதல் இல்லைன்னு சொல்லும் போது அமைதியா, அறிவு இல்லைன்னா இப்போ அறிவு இல்லைன்றதுக்கும் அறிதல் இல்லைன்றது என்ன வித்தியாசம் வந்துச்சு?
கோவம் வருது.
நான் கொஞ்சம் இழுத்து சொன்னேன், நறுக்குன்னு சொன்னேன், ரெண்டே விஷயம் தான். நறுக்குன்னு சொல்லும் போது தான் அது உனக்கு வரும். கொஞ்சம் இழுத்து சொல்லும் போது ஜெவ் மாதிரி நான் இழுத்துனா நீ கொஞ்சம் இழுப்ப, இப்படிதான் இழுத்துன்னு இருக்கிறீங்க எல்லாரும். இப்படி இழுக்கிறதுனாலே அந்த அறிவுன்றது கூட நீ போத்த சோர்ஸை தடை பண்ணி வச்சுக்கணும், வேற ஒண்ணுமே இல்லை. அறிவு இல்லை, நீங்க அறிவா நாங்க இருக்கிறோம், நாங்களுக்கு தெரிஞ்ச அறிவு செய்யறோம். உங்களுக்கு தெரிஞ்ச அறிவு செய்யல, உங்களுக்கு பழக்கப்பட்ட விஷயத்த செய்றீங்க, நாலு பேரு சொன்னதை செய்றீங்க.
பழக்கமே அறிவா மாறிடுச்சு.
ஆமா, அறிவுன்றது ஒண்ணுமே இல்லை. அறிவுன்னா ஒண்ணும் இல்லை. அறிவுன்னா நீ எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை நோக்கி பயணப்பட்டு போய் அதுக்கு பேர் அறிவு. நீ இயல்பா எல்லாரும் மாதிரி நீங்க வாழ்றதுக்கு பேர் அறிவு இல்ல, பழக்கமா செய்றீங்கன்னு அர்த்தம். உண்மைதானே?
உண்மை.
எந்த ஒரு வேலையை ஏதோ ஒன்று ஒருத்தர் எடுத்து ஒரு ஒரு வேலையை செய்யறாருன்னா எப்பவுமே எல்லாரும் செய்யற மாதிரி அவர் வேலை செய்யறாருங்க சூப்பரா, அவ்வளவுதான். அதே கொஞ்சம் மாத்தி டிஃபரெண்டா பண்ணா ஓ அறிவா செய்யறான் பாருங்க சொல்லணும்னு சொல்ல மாட்டேனா?
உம்
ஏன் அதுக்கு அவன் அறிவு இல்லைன்னா இதுக்கே அறிவுன்னு சொன்னான்? புதுசா செஞ்சுட்டான், புதுமையா பண்ணிருக்கிறான், அதனால அதுக்கு பேர் அறிவுன்னு வரும். பழக்கமா எல்லாமே செஞ்சு பத்தி அறிவு இல்லை, பழக்கமா செய்யற செயலுன்னு அர்த்தம். ஏன்னா அறிவுன்னா புதியதா ஒண்ணு வந்தா அதுக்கு பேர் அறிவுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஏன்னா அறிஞ்சிருக்கிற ஒண்ணு, அதனால அந்த அறிவு வரும்போது புதுசா, அதனால அந்த அறிவு.
புதுசா விஷயத்த அறியறாங்க.
நீங்க பழக்கமா செய்யறதை செஞ்சுட்டு அதுக்கும் அறிவுன்னு நீங்க பேர் சொன்னீங்கன்னா அதுக்கு பேர் பழக்கமா செய்யற செயலுன்னு சொல்லுங்க. அப்படி சொல்லும் போது தான் நீ அறிவுன்ற எண்ணம் வரும் உங்ககிட்ட. நான் அறிஞ்சுன்னு தான் இருக்கிறேன், நான் அறிவோடு இருக்கிறேன், நான் அறிவோடு இருந்தா யார் நீ ஏன் அறிவோடு யாரை சொல்லுங்க, சொல்லவே தேவையில்லையே. இந்த மாதிரி சூழல் நீ ஒரு கஷ்டமான சூழல் நீ உருவாக்க தேவையில்லையே, உருவாக்கி நீ போய் அதை மாட்டி அவஸ்தைப்பட தேவையில்லையே. நீங்க படுறீங்களே எல்லாரும், உண்மைதானே?
கட்டாயமா.
இப்ப எல்லா முதியோரும் ஃபோன் பண்றாங்க, நிறைய வயசானவங்க ஃபோன் பண்றாங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணம்? பழக்கமா வாழ்ந்தீங்க, அதோட வெளிப்பாடு. ஏன்னா நீங்க வாழும் போதே அப்படிதான் வாழ்றீங்க. இப்படி இருந்து இது நடக்கும் உங்க எல்லாருக்கும் தெரியும், பெத்து வளர்த்தவனுக்கும் தெரியும் இதுதான் நடக்க போகுது. நடக்கும் போது ஆயிடுச்சு, உனக்கு தான் முன்னாடியே தெரியுமே. நீ வேணா கேட்டு போறேன், ஆமாங்க தெரியுங்க, நலமா ஆயிடும்னு பார்த்தாங்க, தெரியும் நீ சொல்றியே. ஏன்னா இப்படிதான் வாழ்ந்துருக்கிறீங்க, அப்ப அப்படிதான் வாழ்வேன். நீ பழக்கமா வாழ்ந்துருக்கிற, அப்ப பழக்கமா என்ன நடக்கும்பா? வயசான முதியோர் ஆனா நம்ம யாரை பார்த்து கஷ்டம் தான்ப்பா, பாத்துக்கிறான். நூத்துல பத்து பேரு அஞ்சு பேரு பாத்துக்கிறான், மீதி தொண்ணூறு பேரு பாத்துக்க முடியாத அளவுக்கு சூழல் இருக்குது.
ஏன்னா அதுக்கான அளவுக்கு அறிவும் அனுபவத்தை நீங்க அவங்களுக்கு கொடுக்கல, நீங்களும் பெறல.
கட்டாயம்.
நீங்க பெற்றிருந்தீங்கன்னா முதல்ல உருவாக்கி உள்ள போயிருக்க மாட்டீங்க. பெறாதனால ஆசை துன்பத்துக்கு காரணம்னு சொன்னான். நீங்க என்ன நினைச்சிட்டீங்க? ஆசைன்னா நம்ம பொருள் மேல ஆசைப்படக்கூடாது, தேவையில்லாத அதீதமா ஆசைப்படக்கூடாதுன்னு ஆசை நினைச்சீங்க. டேய் நீ வாழணும்னு நினைச்சதே ஆசை தான். நான் சரியா வாழணும்னு நினைச்சு பாரு, அதுவும் ஆசை தான். ஏன்னா நீ வாழணும்னு நினைக்கும் போது உன் ஆசை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நீ சரியா வாழ்றியா வாழ சூழலை பொறுத்தா டிசைட் ஆகும். நீ வாழணும்னு ஆசைப்பட்டு பாரு, உன் வேலை முடிஞ்சு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா எல்லா வேலையும் தானா பாத்துரும். நீ ஏதோ டிசைன் பண்ண டிசைன்ல போவோம். ஏன்னா நீ நடக்க ஆரம்பிச்சிட்ட, ஒரு பாதையில போற, திடீர்னு எத்தனை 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 வழி வரணும்னு உனக்கு தெரியாது. நீ எந்த பக்கம் திரும்ப போறன்னு நீ நாலு பேர் நோக்கி போற, ரெண்டாவது பழக்க தோஷமா போற. அப்ப எப்பவுமே எப்படி போதும் அப்படிதான் போகும், மாத்தியா போவோம்.
இல்ல.
அப்ப மாத்தி போனா மட்டும் மாற்றம் வரும். மாற்றம் வந்தா மட்டும்தான் நீங்க சொல்ற நிம்மதியா சுகமா சந்தோஷமா கிடைக்கும். இல்லைன்னா இந்த வயதான காலத்துல எல்லாருக்கும் இந்த கடினமான சூழல் ஏற்படும். அது கட்டாயமா நடக்கிறதுக்கான சோர்ஸ் நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். இதெல்லாம் நீங்க தவிர்க்கணும்னா கூட நீங்க இப்ப கூட அன்புன்றதுக்கு கொஞ்சம் ஆழ்ந்து போகணும். ஏன்னா இங்க யாருமே யாருக்கும் கெடுதல் பண்ண முடியாது. அந்த கெடுதல் நமக்கு நம்மே பண்ணிக்கிறது தான் கெடுதல். இப்ப நம்ம இந்த காலகட்ட சூழல் ஏற்பட்டா கூட அதை அட்ஜஸ்ட் பண்ணணும்னு ஆசைப்படுது. அந்த இடத்துல நின்று அதை நீங்க சரிப்படுத்திக்க முடியுமான்னு பாருங்க. இல்ல அந்த இடத்துல என்ன நடந்தாலும் அது கூட கொஞ்சம் இறங்கி போங்க, தப்பு இல்லை. அதை விட்டு விலகி மட்டும் போயிட்டு திருப்பியும் அதை கடினமாக்காதீங்க. அது உங்களுக்கும் கடினம், அவங்களுக்கும் கடினம். உண்மைதானே?
உண்மைங்க.
நான் இன்னைக்கு கூட பாருங்களேன், இப்ப நம்ம தானியம் எல்லாம் போடுறோம், எல்லாம் செய்யறோம். இப்ப அந்த இடத்துல நிறைய பேர் வராங்க, வாக்கிங் போறாங்க, ஜாக்கிங் போறாங்க, எல்லாரும் போறாங்க. இப்ப நம்ம ஒரு ஒரு மூவாயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் போறாங்க, மாசத்துக்கு ஒரு மூணு டன் அரிசி போடுறோம். ஒரு நார்மலான ஒரு அரிசி போடுறோம். இப்ப அங்க அவ்வளவு பேர் வராங்க போறாங்க. இப்போ அந்த இடத்துல நாங்களாம் அரிசி போடுறோம். இப்ப யார் வேணா வந்து அங்க அரிசி வாங்கி கொடுக்கலாம், அரிசி போடலாம். அந்த புறா பார்க்கறத பார்த்து நம்மள ஒரு நாலு வார்த்தை கேட்கலாம், புரியுதா சொல்லி ஒரு ஹெல்ப் பண்ணலாம்.
ம்.
ஏன் அதை பண்ண மாட்டோம்? இப்ப இதுவே நான் மட்டும் முனையில ஒரு கோயில ஒண்ணு கட்டி வச்சுன்னா வர வர அந்த கோயில சாமி கும்பிட்டு வருவான். யாரா இருந்தாலும் வருவான்.
கண்டிப்பா.
அவன் ஜாக்கிங் போனாலும் வாக்கிங் போனாலும் ஜிம்மு எதுக்கு போனாலும் அதுல வந்து சாமி எல்லாரும் நம்ம கும்பிட்டு போனோம் போனோம். இல்லை ஒரு நாள் ஒரு நாள் அந்த நிகழ்ச்சியை போய் இது ஒரு நீ ஒரு விழா வந்து அந்த போய் பண்ணுவான். இப்ப இன்னைக்கே இதை நீங்க பண்ண மாட்டீங்க. ஏன்னா அது பழக்கம். அந்த பழக்கத்தை நம்ம தொண்டு தொட்டு பண்ணி வரும். அதனால நம்ம இன்னைக்கு ஒரு நாள் போய் விழானிக்கு போயிடணும்பா, அடுத்து அந்த வரம் எல்லாரும் போவான் அந்த விழானிக்கு. ஆனா அதே ஒரு ஜீவகாருண்ய செயல், ஒரு அன்பான செயல், ஒரு கருணையான செயல் நடந்துருது. எல்லாரும் போறாங்க வராங்க, ஒருத்தர் கூட அதுக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் கூட பார்க்கல. ஏன், என்ன காரணம்? ஏன்னா இது ரீசனா பார்த்தா இதுதான் கடவுள் வழிபாடு. ஒரு உயிருக்கான வலியை நீக்கணும், அந்த உயிரோட வலியை நீ உணரணும். அப்ப அந்த உணர்வு உனக்குள்ள வரும்போது தான் நீ உணர்வுன்னா என்னன்றது நீ அறிய முடியும். இந்த செயலை கூட சேம கடந்து போயிடும். இதே போல கடந்து போய் தான் இறுதியில போயிட்டு இந்த வயதான காலகட்டத்துல உனக்கு எதனா ஒரு சொன்னா கூட அதை ஏத்துக்கிற பக்குவமும் ஒரு பெரிய ஒரு தன்னம்பிக்கையோ இல்லை ஒண்ணுமே எண்ணமும் விட்டு வரல. இப்ப என்னோட ஒரே ஒரு நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா இப்ப உங்ககிட்ட பேசுனதுல இருந்து எவ்வளவு ஒரு கடினமான சூழல் கொஞ்சம் ஓரளவுக்கு ஈஸியா எதிர்கொண்டு ஈஸியா வந்துட முடியுது. எவ்வளவு ஒரு கடினமான சொல்லு கேட்டா கூட அந்த சொல்ல ஒண்ணுமே இல்லாம என்னால ஃபர்ஸ்ட் போக முடியுது, அதை ஈஸியா மாத்திக்க முடியுது. இல்ல நான் நார்மலா இருந்தேன்னா இது ரொம்ப பெரிய கடினையா, அப்போ நம்ம வாழ்ற வாழ்க்கையை நம்ம என்ன வாழ்ந்துங்க? உங்களுக்கு சந்தோஷமாவது நீங்க வாழ்ந்துங்களேன். நீ அது கூட வாழ், சந்தோஷமா வாழ்ந்தேன்னு சொல்றீங்க. நீ சந்தோஷமா வாழ்ந்தே அப்புறம் ஏன் கஷ்டப்படுற? சந்தோஷமா வாழ்ந்தேன்னு சொல்ற, அப்ப நீ சந்தோஷமா வாழ்ந்தேன்னா அப்புறம் எதுக்கு உனக்கு கஷ்டம் வருது? தெரியாம நினைக்கிறேன். அப்ப நீ சரியா வாழல, சந்தோஷமா வாழல. நீ சந்தோஷமா வாழ்ந்திருந்தேன்னா உனக்கு துன்பம் வரக்கூடாது. ஏன்னா சந்தோஷமா வாழ்றது என்னன்னு பார்க்கணும், நம்ம சரியா வாழ்றோம்னு அர்த்தம். இன்னொன்னு நம்ம அறிவா வாழ்றது அர்த்தம். அப்போ உனக்கு இந்த துன்பம் வராதுன்றதை நீங்க வாழும் போதே நீ அதை கெஸ் பண்ணி வச்சிருப்ப. நீ அதை நீ அப்போ அதை உனக்கு கெஸ் பண்ணல, உனக்கு தெரியல, வந்ததுக்கு அப்புறம் நீ பேசுறேன்னு என்ன அர்த்தம்? அப்ப நீ முன்னாடி வாழும் போது அந்த எண்ணத்துல நீ வாழல, அறிவா வாழல, சரியா வாழல. அதனாலதான் நம்ம அந்த துன்பத்தை அனுபவிக்கிறதுனா சோர்ஸ் உருவாயிருது. உண்மைதானே?
உண்மைங்க.
இப்ப இங்க எல்லாருமே அப்படிதான். இப்ப நீங்க உள்ள வர இப்ப எல்லாரும் கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கிறாங்க, அவங்க வாழ்க்கையை வாழ்றாங்க. இப்ப அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு குடும்பம் இருக்குது. இப்ப அந்த குடும்பம் இருக்கும்போது இவங்க குடும்பத்தை உருவாக்குறாங்க. பாத்திருக்கீங்களா? ஒரு குடும்பம் இருக்குது, அந்த குடும்பமே சந்தோஷமா ஆனந்தமா இருக்கணும். ஆனா அந்த குடும்பம் பிரிஞ்சு பிரிஞ்சு போகுது. ஆனா அதான் ஆனந்தமா, அதான் சந்தோஷமா. இது இது வந்து இதுல கொஞ்சம் சற்றே சிந்திச்சு பார்க்கணும். இது எந்த விதத்துல சரி? ஒரு தாய் தந்தை ஒண்ணு பெற்று வளர்த்தாங்க, ஒரு பெண் ஒரு ஆணை பெற்று வளர்த்துக்கிறாங்க. வளர்த்து ஆனவொடனே கரெக்டான வயசு வந்து நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். கொடுக்கும் போது உங்களுக்குள்ள ரொம்ப வருத்தம், வலி நடப்பான். அதுதான் போனோம்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளியே நீங்க இருப்பாங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் இன்னொரு பிரிவு வரும். அப்புறம் இந்த ரெண்டு பேர் தனியா இருப்பாங்க, அவங்க தனியா இருப்பாங்க. இது நீங்க உருவாக்கம் தானே.
அப்படியே ஸ்பிட்டா ஸ்பிட்டாய் போயிட்டே இருக்கு.
ஆஹ் இப்பதான் பாருங்க, இப்ப நீங்க செய்யற செயல்ல உனக்கு துன்பத்தை நீ தான் ஏற்படுத்தி இருக்கிற. நீ அதை ஏற்படுத்தி உனக்கு துன்பமா இருக்குது, எனக்கு வலிக்குது, யாரை பார்த்து பார்க்கதான் மாட்டாங்க, பண்ணதான் முடியாது. ஏன்னா அதுக்கான சூழல் தானே இங்க போயின்னு இருக்குது. அதை நீங்க உருவாக்கி இருக்கிறீங்க. யாராவது நிறுத்தணும்னு ஆசைப்பட்டா தானே.
பழக்கத்தை தானே இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ஆஹ் நான் என்ன சொல்றேன், கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை குட்டி பெத்துட்டீங்க, வளர்த்து ஆளாகிட்டீங்க. அந்த குழந்தை குட்டிக்கு ஒரு அறிவு ஒரு அன்பையை சொல்லி கொடுத்துருந்தீங்கன்னா அந்த குழந்தை என் தாய் தந்தையர் என்னோட குடும்பம், இது என் வீடு, இதுதான் என் வாழ்க்கை, இதை தாண்டி நான் எங்கேயும் போக மாட்டேன், நான் எதையும் புதுசா உருவாக்க தேவை. இங்க ஒரு விஷயம் வச்சுட்டாங்க, ஆணும் பெண்ணும் இருந்தா ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து குழந்தை பெற்று, இதுதான் இங்க வாழ்க்கை நீதி, இது இறைவன் படைப்பு. ஏண்டா இறைவன் படைப்பு இறைவன் படைப்புன்னு சொல்லி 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 உங்க படைப்பை நீங்களே படைக்காம போயிருக்கிறீங்க. நீங்க கேட்டா நீங்க நீங்க படிச்சுருக்கிறீங்க, என்ன படைக்கிறீங்க? இறைவன் படைச்சான் இறைவன் படைச்சான் சொல்லி நீ படைக்கிற வேலையை பார்த்து, படைக்கிற வேலையை பார்த்தா காக்கிற வேலையை நீ தான் பார்க்கணும். வேற இல்ல, படைக்கிற வேலையை நீ பார்த்தா காக்கிற வேலையை யார் பார்க்கறது? நீ தான் பார்க்கணும்.
கண்டிப்பா.
உன்னால உன்னை காத்துக்கவே முடியலையே, நீ உன்னை படைச்சு உன்னால காத்துக்க முடியுமா? இறைவன் படைச்சான் இறைவன் படைச்சான்னு நீ தான் எல்லாத்தையும் படைச்சுனுக்கிற. படைக்கிறது என்னன்றதுன்னா பேரு பாருங்க, படிக்க படைக்கிறதுன்னா படிக்கிறதுன்னு அர்த்தம். இப்ப நீ படிக்கிற, நீயே படைக்கிற, நீ படிச்சிருக்கிற வாழ்க்கை அப்பா இது இப்படிப்பான்னு மீண்டும் இப்ப நீ படை நீ போய் படைக்கலாமா? நீ படைக்கிறதுன்றது ஒரு பெண்ணை திருமணம் பண்றது, ஒரு குழந்தை உருவாக்குறது. கேட்ட இறைவன் படைச்சான்ற, படிச்சது யாரு? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்த வேலை தான், அது உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா கேட்டா இறைவன் மேல பழி, அந்த பழியை போட்டு கஷ்டப்பட போறது யாரு? நீ தான் பண்ணணும். ஏன்னா படிச்சவன் நீ தானே, அவன் எப்படி கஷ்டப்படுவான்?
உண்மையே இல்லையா?
உண்மைங்கய்யா,
இதை கொஞ்சம் ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். நீ என்ன செய்து அதுக்கான விஷயத்தை நீ தான் அனுபவிக்க போற. ஒன்ன படைச்சிருக்கிற, அப்ப யார் காக்கணும்? நீ தான் காக்கணும். நீ காக்கணும் என்ன பண்ணணும்? ஓடணும், ஓடிடணும். நீ ஓடணும் ஓடிடணும் எல்லாம் பண்ண என்ன பண்ண போற? திருப்பி இதே ஆசை அதுக்குள்ள நீ தான் கொடுக்க போற. நீயும் படைக்கணும்பா அப்படின்னு போற. அப்ப படைக்கிறதுக்கு வேலையை அவன் பார்க்க போறான். பார்க்கத்தானே என்ன ஆகும்? பிரிஞ்சு போவான் குடும்பம். குடும்பம் பிரிஞ்சு போனா ஆகும்? ஒரு காலகட்டம் அவன் பார்த்துக்க முடியாது தான். ஏன்னா அவனுக்கான சூழலும் அவனுக்கான பண வரவு அவனுக்கான தேவைகள் நிறைய ஆயிடும். தேவையான பிறகு உன்னை எப்படி அவன் பார்க்க முடியும்?
வாய்ப்பு இல்ல.
வாய்ப்புகள் குறைவுதான். இப்ப இங்கதான் நடக்குது. நீங்க படைக்கிறீங்க, படைச்சு அந்த படைப்பை காக்கணும்னு சொல்லி போறீங்க. ஒரு கட்டத்துல திருப்பி அதை படைக்கணும்னு அதுக்கு சொல்லி கொடுக்குறீங்க. நீங்க எப்படி இருக்குது பாருங்க நம்ம நம்ம வாழ்ற வாழ்க்கை. நான் படைச்சம்பா, கஷ்டப்பட்டு நான் தான் படைச்சேன் பண்ணேன். திருப்பி அதுக்கு படைக்கணும் நீ சொல்லி கொடுக்குறீங்க. நீயே அதை படைச்சு எவ்வளவு கஷ்டப்படுறது உனக்கு தெரியும். அதை போய் நீ இப்ப என்ன சொல்ற, இதுதான் வாழ்க்கை தான், நீ இதுதான் வாழ்க்கை சொல்றது தப்பு இல்ல. இது இல்லாம வாழலாம். இப்படிதான் வாழ்றது நீதிதான்றது இங்க ஒண்ணுமே கிடையாது. இங்க நம்ம நல்லா புரிஞ்சு, நீங்க எல்லாமே சொன்னது எல்லாமே சரி அப்படின்னு நீங்க நம்புறது முதல்ல பெரிய ஒரு முட்டாள்தனமான விஷயம். இப்படிதான் நம்ம வாழணும்னு நினைக்கிறதும் சரி கிடையாது. மாத்தி வாழணும், மாத்தி யோசிக்கணும், நம்ம சுயமா சிந்திக்கணும், சுய அறிவா நம்ம சிந்திச்சு நம்ம வாழணும்னு நினைக்கிறது ஒண்ணுதான் சரி. எல்லாரும் மாதிரி வாழ்றது சரி, நாலு பேரு சொல்ற மாதிரி வாழ்றது சரி, பழக்கமா வாழ்றது சரின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்றதுனால தான் இங்க நம்ம குப்பை மாதிரி இருக்கிறோம். எப்படி இருக்கிறோம்? குப்பை மாதிரி இருக்கிறோம். உண்மை நம்ம குப்பையா தான் இருக்கிறோம் இங்க. அந்த குப்பையினால் தான் நம்ம எண்ணத்தை கலரனே நம்மளுக்கு தெரியல. எந்த பக்கம் திரும்பினாலும் நாத்தடிக்குது, எந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனையா இருக்குது, எந்த பக்கம் திரும்பினாலும் நோயா இருக்குது, எந்த பக்கம் திரும்பினாலும் துன்பமா இருக்குது. காரணம் என்ன? குப்பைகள் அதிகமாயிடுச்சு. குப்பைகள் அதிகமானா நீ கலர கலர நாத்தம் தான் அடிக்கும், நோய் தான் வரும், துன்பம் தான் இருக்கும், வலி தான் இருக்கும். உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
அப்ப அது எதுக்கு? குப்பைக்கு தான் பிரச்சனை. ஆனா குப்பைக்கே பிரச்சனைன்னு குப்பையை உருவாக்கினா அப்ப குப்பைக்கு பிரச்சனை வருமா வராதா?
இன்னும் அதிகமா தான் இருக்கும்.
அதிகமா தான் வரும். அப்ப அதுக்கு ஸ்டாப் பண்ண என்ன பண்ணணும்? குப்பையை குப்பை உருவாக்காம இருக்கணும். இந்த குப்பையை அந்த குப்பை உருவாக்கிச்சுன்னா அப்ப அந்த குப்பையில இருந்து வலி வரும், துன்பம் வரும், வெறுப்பு வரும், கோபம் வரும், நோய் வரும், மரணம் வரும், இது எல்லாமே வரும். குப்பை அதிகமான என்ன ஆகும்? அந்த குப்பையில இருந்து இது எல்லாமே வரதா செய்யும். இப்ப இது எல்லாமே வரதுன்றது என்ன? இது உருவாக்கமும் இதுதான் பண்ணும், இது துன்பத்தையும் இதுதான் பண்ணும். உண்மைதானே? படைச்சவன் நீ, ஆனா கேட்டா படைச்சது வேற யாரும் கை காட்டுறீங்க. படைச்சிட்டு அதை அதை காக்கணுன்றதுக்கோசம் நீ உன்னோட ஒரு நீ இன்னொன்னு படைச்சிட்டே இருப்ப. இதை செய்யறேன், அதை செய்யறேன், இப்படி காசு இட்டுறேன், அப்படி காசு இட்டுறேன், இப்படி பொருள் இட்டுறேன்னு சொல்லி நீ பொருளை ஈட்டி நீ அதை கொடுக்க ஆரம்பிப்ப. ரெண்டாவது அதை படைக்க சொல்லி அதுக்கு சொல்லி கொடுப்பேன், அதுக்கான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுப்பேன். அப்புறம் அது அந்த படைப்பு உள்ள போய் அது இறங்குது. அது இறங்கும் போது நான் ஏற்கனவே படைச்சுதான் விட்டு தான் போய் ஆகணும். இங்க யாராயினும் இறுதியில விட்டு தான் போக முடியும், நீ தள்ளி தான் போய் ஆகணும், உங்களை அவங்க பார்க்க தான் முடியாது. ஆனா நீங்க என்ன பார்த்துப்பாங்க, உங்களை எப்படி பாத்துக்க முடியும்? என்ன எப்படி உங்களால எப்படி பண்ண சொல்லு பார்ப்போம். ஒரே விஷயம் பண்ணலாம், செல்வத்தை கொடுக்கலாம், லாஸ்ட்ல போகும்போது உங்களுக்கு அந்த உணவு கொடுக்கலாம். இது பாத்துக்கிறதா? நான் தெரியாம நான் கேட்கறேன். இப்ப எல்லாரும் அதான் சொல்றாங்க, அப்பா அம்மா இறுதி வரை பார்த்து, அப்பா அம்மா இறுதி வரை பார்த்துனா நோய் வரும்போது அந்த நோய்க்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் வச்சிருந்து பாத்துக்கிறது. ரெண்டாவது அவங்களுக்கு இது வரை உட்காந்து வீட்டுல சாப்பாடு போகும், இதுதான் பாத்துக்கிறதா? இதுதான் நம்ம வச்சுக்கிறோம் இங்க எல்லாருமே, இதுதான் பாத்துக்கிறதுன்னு.
இதுவா பாத்துக்கிறது? இது நீ என்ன, இது என்ன அவங்க வழி நீக்கிற முடியுமா உன்னால? கிடையாது.
இல்ல,
அவங்க பசிச்சா சோறு உள்ள போகாத, சோறு உள்ள ஊட்டுற முடியுமா உன்னால? முடியாது. இதுக்கு பேரா பாத்துக்கிறது. இதுவே நம்மளுக்கு புரியலையே. நம்ம எது எவ்வளவு தூரம் தெரியுமா? அதான் சொல்றேன், நம்ம கல்யாணம் பண்ணி குழந்தை அப்பா அம்மா நம்ம கூட வச்சு கடைசி வரையும் பார்த்தோன்னா சரியான வாழ்க்கை. இதுவா சரியான வாழ்க்கை? இதுவே நம்மளுக்கு புரியல பாத்தீங்களா? ஏன்னா அந்த இந்த தேகம்னா என்ன, இதுல வர வலி என்ன, ஏன் எனக்கு முதுகு வருது, ஏன் என் உடம்பெல்லாம் சுருங்கி போகுது, இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு கேள்வி கேட்கணும்ல நம்ம எல்லாரும். நம்ம இந்த கேள்விக்குள்ளேயே போகாம நம்ம பாட்டுக்கு என்னமோ இப்படிதான் போறோம், இப்படிதான் இருக்கோம், இப்படிதான் போறோம், இப்படிதான் சொல்லிக்கினே நம்ம போய்க்கினே ஊந்துக்கினே நசுங்கினே செத்துக்கினே இருக்கிறோமே, இதுக்கு என்னதான் தீர்வு? இப்ப இந்த இந்த தீர்வு என்ன?
மக்கி மக்கி போயிட்டே இருக்கும்.
குப்பைகள் அதிகமாயின போகுது, நாத்தங்கள் அதிகமாயின போகுது, வலி அதிகமாயின போகுது, துன்பம் அதிகமான. இதுக்கு தீர்வு என்ன? தீர்வு நோக்கி தான் உன் பயணம், வேற எது நோக்கியும் பயணம் இல்லை. தீர்வு நோக்கி தான் நீ போற. ஆனா அந்த தீர்வுன்றது என்ன நீ கண்டுபிடி, கண்டுபிடிச்சி தீர்வை சீக்கிரம் பண்ணி. இவ்வளவு வலியை இவ்வளவு துன்பத்தை அதீதமாக்கி நம்ம போகக்கூடாது. இப்ப நம்ம போறதால வர விளைவு தான் இது. இப்ப அது அதுக்கான இன்பம்னா என்ன? அது சீக்கிரமான வழி என்ன? அன்பா இருக்கு. பிறர் வழியை நம்ம வழியா சிந்திக்கிறது, பிறருக்கோசம் நம்ம பாடுபடுறது, பிறர்ன்றதான் நீ அறியுறது, பிறருக்கு செய்யறது, அது ஒண்ணுதான் உனக்கான பெரிய மாற்றம். அந்த பிறர் கூட யாருமே இல்லை பாருங்க. ஒரு சும்மா ஒரு குடும்பம், குழந்தை ஒரு குடும்பம் இருக்குது. இப்ப அந்த குடும்பத்துல திருமணம் பண்ணி இந்த குழந்தை பெற்று வளர்த்தாரு. அந்த இருபது வயசுக்கு அப்புறம் அந்த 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 பெண்ணும் ஆணுக்கும் தெரியும், இதுதான் என் குடும்பம், இதுக்கோசம் நான் பாடுபடணும். இந்த பாடுன்றது இவனுக்கு வெறும் உணவு கொடுத்து பாத்துக்கிறது மட்டும் கிடையாது, இவனுக்கான அறிவு நான் கொடுக்கணும்.
கட்டாயமா
அதுக்கு நான் ஒரு விஷயத்த கத்துக்கணும். இந்த தாய் தந்தை வளர்த்து ஆளாக்கிட்டாங்க. நான் சரியா நான் அன்புன்றதுக்குள்ள நான் ஆழ்ந்து போய் அதாவது அறிவை பெற்று என் தாய் தந்தைக்கு முதுமைக்குள்ள நான் இந்த அறிவை நான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அவங்களுக்கு நான் இதை புரிய வைக்கணும். நீங்க யாருன்னு நான் சொல்லணும். இப்ப அவங்களுக்கு மரணமே கிடையாது, இங்க மரணம்னு ஒண்ணு கிடையாது. நம்ம எல்லாருமே ஒரு லைட் பார்ட்டிகள் தான், நம்ம எல்லாருமே ஆன்ம துகள் தான், நம்ம எல்லாருமே இங்க ஒரு மாற்றத்தை நோக்கி பயணத்துக்கான ஒரு செயலை செய்ய வந்திருக்கிறோம். நம்ம மாற்றத்தை நோக்கி தான் போக போறோம், நம்மளுக்கு எதுவுமே நடக்காது. இந்த மாதிரி விஷயத்த தாய் தந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? யார் சொல்லிக் கொடுக்கணும்? இந்த ஒரு பதினெட்டு இருபது வயசு ஆகும் போது நீங்க ஒரு விஷயத்த கத்துக்கணும். அந்த சின்ன வயசுல இருந்து இந்த தாய் தந்தை சொல்லி கொடுத்தாங்கன்னா அந்த குழந்தைக்கு அன்புன்ற விஷயத்த ஒரு பத்து வயசுலயே பன்னெண்டு வயசுல அந்த குழந்தை ஊறி வந்துச்சுன்னா அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுக்கெல்லாம் அந்த அறிவு வந்துடும். அந்த அறிவு வந்துட்டு அந்த தேவையில்லாத செயல்கள் அது போகவே போகாது. அந்த செயல்களை போய் எந்த ஒரு பெரிய அனுபவத்தையோ இல்ல பெரிய சந்தோஷத்தையோ பெரிய மாற்றத்தை புரிஞ்சு புரிஞ்சா முடியாதுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா காலகாலமா தான் நடந்துருக்குது. எதையும் யாரும் அறிஞ்சு புரிஞ்சுக்கல. எல்லாரும் வரோம், இருக்கிறோம், சண்டை போடுறோம், ஒருத்தர் ஒருத்தர் பிரச்சனை பண்ணிக்கிறோம். நீ நானா பெருசு சொல்லி லாஸ்ட்ல அடிபட்டு உதப்பட்டு நோய் வந்து முதுமை வந்து மரணம் வந்து இறந்து போறோம். உண்மைதானே?
உண்மைங்க.
இதுவா இதுதான் சரியான வாழ்க்கையா? இதான் சரி நினைச்சுக்கிறாங்க. இதுல என்ன லாஸ்ட்ல போகும்போது அப்பா அம்மா கூட வச்சு பார்த்ததுன்னா சரியான வாழ்க்கை. இது எது சரின்னு கூட தெரியல நம்மளுக்கு. இது இருந்தா போதுன்ற மாதிரி இருக்கிறாங்க எல்லாரும். இது சூப்பரான வாழ்க்கைன்ற மாதிரி இருக்கும். இந்த வாழ்க்கையை யாரு வாழ்றான்னா நூத்துல மிஞ்சி போனா அஞ்சு பேர் வாழ்றான். அந்த அஞ்சு பேரை பார்த்து இந்த தொண்ணூத்தஞ்சு பேர் இதே செய்யறான் திரும்பி திரும்பி.
உண்மைதானே? ஆனா ஆஹ் இப்ப அதான் சொல்றேன், உங்களுக்கு சரியான வாழ்க்கைன்னா என்ன, அன்புன்னா என்ன, ஒரு தாய் தந்தையருக்கு ஒரு பிள்ளையா இருந்து நம்ம கொடுக்கக்கூடிய செயல் என்ன.
ரிப்பீட் மோட்லயே போயிட்டு
நீங்க அந்த சின்ன வயசுல பேரண்ட்ஸா இருக்கிறவங்க அவங்களுக்கு அந்த ஒரு பத்து வயசுல போன வயசுல அன்புன்ற விஷயத்தை போதிச்சு பிறகு கொடுக்கணுன்ற குணத்தை வளர்க்க வச்சு அவங்களுக்கு அந்த அறிவு நீங்க கொடுத்துனே வரும்போது ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுக்கெல்லாம் அந்த பசங்க ஒரு பெரிய அறிவுக்குள்ள பெரிய அனுபவத்துக்குள்ள போய் அவன் யாருன்னு அறிஞ்சிருப்பான். அந்த தாய் தந்தையை ரொம்ப அன்பா பார்த்திருப்பான். அன்னைக்கு நீங்க திருமணம் பண்ற, அதை பண்ற, இதை பண்ற, இது எல்லாமே ஒண்ணுமே உங்க எல்லாம் புரிஞ்சிடும். எல்லாமே தானா உன்னை தேடி வரும். அதுல என்ன இருக்குது என்ன இல்லை எல்லாத்தையும் உங்களால அறிஞ்சிட முடியும். அம்மா அப்பாவோட கூட வச்சு பார்த்துக்க முடியும், ரொம்ப அன்பா பார்த்துக்க முடியும், ரொம்ப அறிவு அவனுக்கு கொடுக்க முடியும். ஏன்னா சிறு வயதுல நம்மள உடலை வளர்க்கறதுக்கும் நம்மளுக்கு தேவையான அறிவு அவங்க கொடுத்துருந்தாங்கன்னா, நீ வயசாகி வரும்போது அவங்களுக்கு முதுமை வரும்போது உன்னோட அறிவு அதீதமாயி அந்த முதுமை அப்போ அவங்களுக்கு ஒரு பெரிய அறிவும் பெரிய அனுபவத்தை நீ கொடுத்துட்டு போகணும். உண்மை இதுதான். அதுக்குதான் இந்த நிகழ்வு நடக்குது. இங்க அப்படியே நடக்குது, இங்க
அப்படி இல்ல.
அப்படியே நேர் ஆப்போசிட்ல நடக்குது. பெற்று வளர்த்து ஆளாகணும் ஆசை இதுல விட்டுட்டு முதியோர் இல்லத்திலயோ இல்ல ரோட்லயோ தனியா விட்டுட்டு பாத்துக்க முடியாத சூழ்நிலை உருவாக்கி அவங்கள இவங்களை பெத்த பெத்த பிள்ளைங்களே அம்மாவை திட்டுறது, அம்மா பெத்த பிள்ளைய திட்டுறது, இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்து இங்க ஊருப்பட்ட முதியோர் இல்லம் ஊருப்பட்ட ஆசிரமம் எல்லாம் வந்துக்குது. காரணம் என்ன? ஆரம்பத்துல இவங்க மேல குற்றம், அதுக்கப்புறம் அவங்க மேல குற்றம். ஆரம்பம் முற்றிலும் ஆரம்பம் கோண முற்றிலும் கோணன்ற மாதிரி நீங்க ஆமா நீங்க ஆரம்பத்துல நீங்க சொல்லிக் கொடுக்காதோன்னே அது இறுதியில அது சொல்லிக் கொடுக்க தெரியல, அதுக்கு அது வாழ்க்கை சரியா வாழ தெரியல, அதனால அது எல்லாரும் மாதிரி வாழணும், இயல்பா வாழணும், நார்மலா வாழணுன்ற மாதிரி அது போயிருந்தது.
முதல் கோணம்
பழக்கமா வாழணும், நாலு பேருக்கோசம் வாழணும், அறிவா வாழ்ந்துதானா இல்ல, சுய அறிவை சிந்திச்சுதானா இல்ல, ஆனா எல்லாமே பண்றோம்னு சொல்லிக்கின்னு நாலு பேர் சொல்றதுக்கு ஏற்ற மாதிரி பழக்கமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து போகும்போது இந்த நிகழ்வு தான் இங்க நடந்து போகும். இந்த நிகழ்வு மாறணும்னா நம்ம எல்லாருக்குள்ளேயும் அன்புன்றது ஒண்ணு வரணும். பிறர் வெளியே நம்ம வழியா எண்ணணுன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கிக்கணும். இதே பேரண்ட்ஸ் ஆகிறவங்க எல்லாரும் பண்ணணும். இங்க எல்லாரும் கத்துக் கொடுக்குறாங்க. சிலம்பம் கத்துக் கொடுக்குறேன், நான் பாக்ஸிங் கத்துக் கொடுக்குறேன், நான் கராத்தா கத்துக் கொடுக்குறேன், நான் கேரம் விளையாட கத்துக் கொடுக்குறேன், நான் டென்னிஸ் விளையாட கத்துக் கொடுக்குறேன்றீங்க. இவ்வளவும் கத்துக் கொடுக்குறீங்க. இந்த கத்துக் கொடுக்குறது சேர்ந்து அன்புன்றது என்ன, கருணைன்றனா அதுக்குள்ள நீங்க போய் கத்துக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு அதுக்கான ஒரு செயலுக்குள்ள அந்த குழந்தைகளை கூட்டு போகணும்னு ஆசைப்பட்டா இப்ப பேரண்ட்ஸா இருக்கிறவங்க எல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய கைடன்ஸா இருந்து படைச்சவங்க நீங்க தான். அந்த படைப்பை சிறப்பா மாத்தக்கூடியது படைச்சவங்களாலதான் முடியும். நீங்க தான் அதை சரியா படைச்ச நீங்க அதுக்கு சரியான அறிவு கொடுத்தீங்கன்னா அது பெரிய அந்த படைப்புன்னான்றது அதை அறிஞ்சிடும். நானே படைப்பு தான், நான் படைச்சு திருப்பணும், நான் படைக்கணும்னு அவசியம் இல்லைன்னு அதுக்கு புரிஞ்சு அதை படைச்சு அதை படைச்ச உங்களுக்கும் நீங்க யாருன்றத சொல்லி கொடுக்கும். அது அது நல்ல அதோட தன்மை முழுசா தெரிஞ்சுக்கும். அதை நீங்க அறிஞ்சு அதை தெரிஞ்சு நீங்க அந்த குழந்தைகளுக்கு அதை கொடுக்கும் போது மட்டும்தான் அந்த குழந்தை இறுதியில உங்களுக்கு அதுக்கான அறிவு உங்களுக்கு அது கொடுக்கும். இங்க உண்மையிலேயே உங்களை காக்கணும், உங்களுக்கு சோறு கொடுக்கறது அந்த குழந்தையோட வேலை இல்லை.
கட்டாயமா.
அந்த குழந்தைக்கு நீங்க சின்னதுல இந்த அன்புன்ற ஒரு விஷயத்தை போதிச்சீங்கன்னா அது வளர்ந்து வந்து அந்த அன்பு போதிச்சதுனால அதுக்கு ஏற்பட்ட அறிவை உங்களுக்கு அந்த இறுதியான காலகட்டத்தை அதுக்கு கொடுக்க முடியும். மரணம்னா என்ன, இறப்புன்னா என்ன, அதை பத்தி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி உங்க இறுதி காலத்தப்போ நீங்க யாருன்றதை அது சொல்லி கொடுக்கும்போது நீங்க கேட்க முடியும். ஏன்னா நீ தான் அதை படைச்சுக்கிற, அது சொல்லும் போது உங்களால ஈஸியா கேட்க முடியும். நான் எவ்வளவு சொன்னாலும் உங்களால கேட்க முடியாது.
கட்டாயமா.
உங்க குழந்தை சொன்னா உங்களால அது ஈஸியா கேட்க முடியும். அதுக்கான வேலையை பேரண்ட்ஸ் ஆகிறவங்க எல்லாரும் பார்க்கணும். நம்ம எவ்வளவோ இன்னைக்கு கத்துத்தரோம், அவளை கத்து கொடுக்கறதுனால உடல் ஆரோக்கியமா இருக்கும், ரொம்ப செல்வத்தை சேர்க்கும், இதெல்லாமே அது பண்ணும். ஆனா அதுக்குனால அதுக்கு நன்மை பண்ணிக்க முடியாத போயிடும். அதனால அது உங்களுக்கு நன்மை பண்ணாது. ஏன்னா அதுக்கு அது நன்மை பண்ணிக்கிறதுக்கும் உங்களுக்கு நன்மை பண்ணிக்கிறது ரெண்டுமே ஒண்ணு. அதுக்கு ஆசை அம்மா அப்பா நல்லா பார்த்துன்னு, அதை நீங்க சொல்லிக் கொடுக்கல, அதனால அதுக்கு அது தெரியல. ஆக மொத்தத்துல அதுக்கு அது துன்பம் பண்ணிக்குது. உண்மைதானே?
உண்மைங்க.
வேற ஒண்ணும் பண்ணிக்கல. அது ஒண்ணும் உங்களை விட்டுட்டு போய் உங்களை கஷ்டப்படுத்தணும்லாம் போல, அது இதுக்கு தெரியல எப்படி பண்ணணும்னு. கடைசியில பெத்தெடுத்தவங்கிட்டே அது திட்டு வாங்கி கஷ்டப்பட்டு அவங்கள வெளியே விட்டு அதுவும் ஏதோ ஒரு மூலையில கதறி கத்தினு அழுதுன்னு நீங்க ஒரு பக்கம் கதறி கத்தினு அழுது நீங்க வாழ்ந்து நிக்கிறீங்க. இந்த வாழ்க்கை நம்ம வாழக்கூடாதுன்னா ஆரம்ப காலத்துல நம்ம குழந்தைங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கணும்ன்ற ஒரு வரமுறை என்னன்னு முதல்ல பாருங்க. எல்லாரும் கேட்டாங்க, வீட்டுல மீன் வளர்க்குறோம், நாய் வளர்க்குறோம், பூனை வளர்க்குறோம்ன்றீங்க. நீங்க வளர்க்கும் போதே முடிஞ்சிச்சு கதை, அதுக்குள்ள அன்புன்றது ஒண்ணு கிடையாது, சரிங்களா? அது உங்களுக்கு பிடிச்சதுனாலே அந்த குழந்தைங்க சில சிலை வச்சுக்கீங்க. ஆக மொத்தம் கொஞ்ச நாள் தேவைக்கோசம் உங்க ஆசைக்கோசம் வச்சு வச்சு விட்டுருவீங்க. இதுதான் இங்க நடக்குது. அதுக்கு பேர் அன்பு கிடையாது. அன்புன்றது எந்த உயிர் எங்க என்ன நடக்குதுன்ற ஒரு சிந்தனை அவங்ககிட்ட வரணும். பிறருக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் வரணும். பிறர் நல்லா இருக்கணுன்ற குணம் அவங்களுக்குள்ள வரதுக்கான சோர்ஸை நீங்க உருவாக்கணும். பிறர் வழியா நம்ம வழியா இருந்தா எப்படி இருக்கும் ஒரு யோசனை நம்ம கிட்ட வரணும். அதெல்லாம் வந்துச்சுன்னா ஒரு பெரிய மாற்றம் வரும். அந்த மாற்றம் தான் அவங்களையும் காக்கும், உங்களையும் காக்கிற வேலை பார்க்கும். ஏன்னா நான் நிறைய வீடியோ பேசியிருக்கிறேன். நீங்க நான் எவ்வளவு வீடியோ பேசினாலும் அந்த வீடியோ நீங்க எவ்வளவு ஆழ்ந்து கேட்கறீங்களோ அந்த வீடியோல இருக்கிற மாதிரி நீங்க ஒரு சிலர் நடந்துக்கிறீங்கன்னா உங்க எல்லாருக்குள்ளேயும் மாற்றம் வர்றது கட்டாயம் நிச்சயம். ஏன்னா இங்க அன்புன்றதுதான் அனைத்துமா இருக்குது. அந்த அன்பு நம்ம அனைவருக்கும் தேவையா இருக்குது. அன்பு இங்க அனைத்துமா இருக்குது. அந்த அன்பு இங்க அனைவருக்கும் தேவையா இருக்குது. அதுதான் ஒருமை குணத்தோடு இருக்குது. அனைத்தும் ஒன்னா இருக்குது. அந்த அனைத்தும் ஒண்ணுன்ற அறிவு நம்ம பெற்றுட்டா இந்த தேவையில்லாத இந்த சலசலப்புக்கும் இந்த தேவையில்லாம இந்த கடினத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு நம்ம இந்த உலக நிச்சயமான பேர்மை நிலைக்கு போறதுக்கான சூழலை படைச்ச நம்மளே தான் அதை ரெடி பண்ணணும். அந்த அந்த படைச்ச நம்மளே அந்த படைப்பை நிறுத்துற வேலையை பார்க்கணும்.
கட்டாயமாங்க. ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
மிக்க நன்றிம்மா, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மிக்க நன்றிங்க.